கானாவின் திருமண விழா, இயேசுவின் முதல் அதிசயம். அழகான கானா நகரம். ஒரு பெரிய திருமண விழா நடக்கிறது. பழமையான யூத கலாச்சார வீட்டின் வெளிப்புறம் வெண்மையான திரைகள், விளக்குகள், பசுமையான திராட்சை தோட்டங்கள் சூழ்ந்த அழகிய காணொளி. நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் பரிமாறிக்கொண்டு பேசுகிறார்கள். மணமக்கள் மகிழ்ச்சியாக அமர்ந்துள்ளனர். திராட்சை சாறு, உணவு பரிமாறப்படுகிறது. ஆனால் சேவகர்கள் கவலையில் இருக்கிறார்கள். திராட்சை சாறு முடிந்துவிட்டது. மரியாள் சேவகர்களிடம் கேட்கிறார்.
என்னாயிற்று?
நாங்கள் பரிமாறுவதற்கு திராட்சைச் சாறு இல்லை.
மரியாள் இயேசுவை நோக்கி வருகிறார். இயேசுவின் முகம் அமைதியாக இருக்கிறது. மரியாள் மெதுவாக இயேசுவிடம் கூறுகிறார்.
திராட்சை சாறு இல்லை.
இயேசு மெல்ல ஒரு பார்வை திருப்புகிறார். அருகில் பெரிய கல் குடங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மரியாள் சேவகர்களை நோக்கி,
அவர் சொல்வதைச் செய்யுங்கள்.
இயேசு மெதுவாக நடந்து 6 பெரிய கல் குடங்களுக்கு அருகில் வருகிறார். அவர் தன் கைகளை குடங்களில் ஒரு மீது வைக்கிறார். குடங்களில் இருக்கும் தண்ணீர் மெதுவாக ஆழமான சிவப்பு நிறத்திற்கு மாறுகிறது. ஒரு சேவகர் கிண்ணத்தில் சுவைக்கிறார். அவர் அதிர்ச்சி அடைகிறார்.
இது மிக உயர்ந்த தரமான திராட்சைச் சாறு.
விருந்தினர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள். மக்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள். திருமண விருந்தின் தலைவர் ஒரு சேவகரிடம் திராட்சை சாறு பரிமாறும்போது வியப்புடன் பார்க்கிறார். அவர் முதலில் சந்தேகத்துடன் பருகுகிறார். பின்னர் அவரின் கண்கள் வியப்பில் பெரிதாக மாறுகின்றன.
என்ன விந்தை இது! நீங்கள் சிறந்த திராட்சைச் சாறு தாமதமாக வழங்கியுள்ளீர்கள்.
மணமக்கள் மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறார்கள். மக்கள் அனைவரும் இயேசுவை நோக்கி தியானிக்கிறார்கள். மக்கள் சந்தோஷமாக உற்சாகமடைந்து கைகளை கொண்டு களிக்கிறார்கள். இயேசுவின் சீடர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள்.
எங்கள் குரு இயேசு உண்மையில் மெய்யான தேவனின் குமாரன்.
இயேசு அமைதியாக சிரிக்கிறார். சூரியன் மெதுவாக மறையும் நேரத்தில் ஒரு மெல்லிய தெய்வீக பிரகாசம், மெல்லிய வானளாவிய காட்சி, திருமண விருந்தின் ஒளியுடன் இயேசுவின் முதல் அதிசயம் ஒரு புதிய விசுவாசத்தின் தொடக்கமாக.